மேற்கு வங்க மாநில உதய நாள் கொண்டாட்டம் புதுச்சேரி கவர்னர் மாளிகையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கவர்னர் சி பி ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டார்.
காவல்துறை சில நேரங்களிலே சமூக சிந்தனையை மறந்து விடுகிறார்கள். இதுதான் அடிப்படையான காரணம். ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டிக் கொள்வதிலே அர்த்தமில்லை. மனசாட்சிக்கு எதிராக நடந்து கொள்ளாமல் காவல்துறையினர் தன்னுடைய கடமையை ஆற்றுகிற பொழுது இது போன்ற சமூக குற்றங்களை வேறும் வேரடி மண்ணுமாக நம்மாலே அகற்ற முடியும். தன்னை அடக்கி ஆள முடியாமல் இதை நாடி இருக்கிறார்கள். சாதாரண ஏழைப்பட்ட மக்கள்தான் இறந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்கள் மீது நாம் எடுக்கின்ற கடுமையான நடவடிக்கை மட்டும்தான் இந்த ஏழை எளிய மக்களை காப்பாற்றும்.